எப்படி ஊடகம் நடத்தவே கூடாதோ, எப்படி நெறியாளர்கள் செய்யவே கூடாதோ, எப்படி விருந்தினர்களை அணுகவே கூடாதோ, எப்படி தம்ப்நெயில் வைக்கக்கூடாதோ, எப்படி டைட்டில் வைக்கக்கூடாதோ, எப்படிப்பட்ட பேட்டிகளை எடுக்கவே கூடாதோ, இது எல்லாமே தொடர்ச்சி, இது எல்லாத்தையுமே அடிப்படையாக கொண்டு தொடர்ச்சியாக இதை மட்டுமே செய்து கொண்டு எப்படிலாம் செய்யக்கூடாது இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு ஒரு யூடியூப் சேனல் இயங்குதுன்னா, யூடியூபர் முக்தார் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். சத்யன் டிவியில் நெறியாளர் இருந்த அந்த முக்தாரை விரட்டி விட்டாங்க. அதன் பிறகாக my India அப்படிங்கிற ஒரு சேனலை யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு எப்படி காசு வருதுன்னு தெரியலப்பா. நம்மளும் பார்க்குறோம், எத்தனையோ நெறியாளர்களை பார்க்குறோம், எத்தனையோ ஊடகங்களை பார்க்குறோம். ஒரு சேனல்லேருந்து நீக்கி விட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து மறுபடியும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா எடுத்தோன்னா வந்து பல கேமரா, பல ஆஃபீஸு, பல பேர் வேலைக்கு, பல எடிட்ரு அப்படின்னு வச்சு லட்சங்களில் செலவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ண முடியாது. முக்தாருக்கு மட்டும் எங்கிட்ட இருந்தால் காசு வரும்னு தெரியலங்க. இப்போ அடிப்படையில் இந்த கேள்வி போடணும். அப்படி ஒரு யூடியூப் சேனல் போல் வைத்து இயங்கி கொண்டிருக்குங்கிற சொல்றதை தாண்டி சமூகத்திற்கு கேவலமான கருத்துக்களை, வன்மங்களை, அவதூறுகளை, ஆபாசங்களை, ஊடக துறைக்கு இருக்கக்கூடிய அந்த அறத்தை கெடுத்து பரப்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த முக்தாரை ஊக்குவிக்கிற விதத்தில் VCK தலைவர் திருமா அவர்கள் தொடர்ச்சியாக செயல்பட்டு வந்துட்டே இருக்காரு. ஏன் தெரியல. இது மட்டும் இல்லாமல், அவர் மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய தளத்தில் பயணித்த பலரும் இவருக்கு வந்து முக்தாருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டே இருக்காங்க. இது எப்படி பார்க்கலாம் வாருங்கள் ஒருவேளை இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த பெல்லை தட்டுங்க, அதுக்கப்புறம் ஆல் ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் தட்டி வைங்க. அப்போ தான் நம்ம வெளியிடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வாருங்கள் உறவுகளே, பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
முக்தாருக்கு நம்ம புதுசாக இன்ட்ரோ கொடுக்க தேவையில்லை. ஏன்னா பல தடவை போட்டு பொழந்திருக்கோம். பல தடவை முக்தாருடைய அந்த ஆபாச பேச்சுக்களையும் ஆபாச கருத்துக்களையும் ஆபாச வீடியோக்களையும் எடுத்து அம்பலப்படுத்தி பல முறை பேசியிருக்கோம். அப்படி இருக்கும்போது புதுசாக நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த முக்தார் ஊடகத்தினுடைய அறத்தை மீறி எப்போவுமே அந்த அறம்ங்கிறதை கடைபிடிக்கிறது கிடையாது. நம்மளுடைய பேட்டிக்கு ஒரு கெஸ்ட் வராங்க, ஒரு விருந்தினர்கள் வராங்க அப்படின்னா, நம்ம சேனலுக்கு வராங்க அப்படின்னா எது தரப்பாகவே இருந்தாலும் ஒன்றும் கூப்பிடக்கூடாது. அப்படி கூப்பிட்டாலும் நம்ம கருத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவராக இருந்தாலும் குறைஞ்சபட்சம் மாண்போடு அறத்தோடு நம்ம பேசணும். மரியாதை குறைவாக பேசக்கூடாது. அவர் வந்து அவரை கேவலப்படுத்துகிற விதத்தில் பேசக்கூடாது. கருத்தியல் ரீதியாக சண்டை போடலாம், அது வேற. அவரை தனிப்பட்ட விதத்தில் அவரை கேவலப்படுத்துகிற விதத்தில் பேசக்கூடாதுங்கிறதெல்லாம் இதெல்லாம் ஒரு அறம். இது எல்லாமே செய்வான் முக்தார். அப்படிப்பட்டு அப்படி மாதிரி ஒரு அதுபோல ஒரு சேனலை யூடியூப் சேனல் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய இந்த முக்தாரை ஊக்குவிக்கிற விதத்தில் முக்தாரை சத்யன் டிவி நடத்தி விட்டாங்க. ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சா my India 24 அப்படின்னு. அந்த சேனல் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சா, ஒரு வருஷம் விழா எடுக்கிறாங்க.
அந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக யார் யாரெல்லாம் பங்கெடுத்திருக்காங்க அப்படிங்கிறத அந்த புகைப்படத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாருங்க, அதில் ஒரு ஜூம் போங்களேன். அப்படியே எங்கிட்ட வந்தால் நம்ம அண்ணன் அமீர் இருப்பாப்புல. அப்படியே நம்ம அங்கிட்ட ஒரு ஜூம் பண்ணோம்னா நம்ம ஐயா viyanarasu இருப்பாப்புல. அப்படியே ஜூம் அவுட் வந்தோம்னா அவங்களுக்கு தெரியும் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா. நம்ம காந்தராஜ் அவர் இருக்காப்புல. காந்தராஜ் யார்? ஆபாச பேச்சாளர், நடிகைகளை பற்றி தரக்குறைவாக மரியாதை இல்லாமல் ரொம்ப ஆபாசோட வக்கரத்தோட பேசின ஒரு நபர். மகளிர் நலத்தை சார்பாக புகார்லாம் போட்டாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் இங்கே உட்காந்துருக்க ஆளெல்லாம் பார்த்தீங்களா யார் யாருன்னு? பெரிய புரட்சியாளர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. இந்த புரட்சியாளர்கள்லாம் கெஸ்ட்டாக கூப்பிட்டு முக்தாருங்கிற புரட்சியாளர் வந்து ஒரு வருட நிறைவு நிகழ்ச்சி எடுத்திருக்காப்புல. இதை விட மாபெரும் புரட்சியாளராக இருக்கக்கூடிய thirumavalavan பங்கெடுத்திருக்காப்புல. இதில் மேடையில் வந்து கருணாநிதி அவர் 3 கருணாநிதிக்கு சமம், 4 கருணாநிதி சமம், 5 கருணாநிதி சமங்க அவர் thirumavalavan சும்மா நிற்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு புகழ்ந்து வேற பேசுனதாக செய்திகள் பரவிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியல. ஆனால் ஒரு நியூஸ் கார்டு பார்த்தேன் நான். அப்படியா இவர் வந்து அத்தனை கருணாநிதிக்கு சமம்னா எதை குறிப்பிட்டு சொல்கிறாருன்னு தெரியலையே. ஏன்னா கருணாநிதி அவர்களே கடந்த காலத்தில் கழிவு கழுவி ஊத்துனவர் இதே thirumavalavan அவர்கள் தான். இன்னைக்கு அவரோட ஒப்பிட்டு பேசினா சரி தெரியல, அது வேற டாபிக்கு. சரி, இந்த விஷயத்துக்கு வந்துடுமே. இப்படி இந்த நபர்களை கூட்டி வைத்து ஒரு நிகழ்ச்சி முன்னெடுக்கிறான் அப்படின்னா முதல்ல கேட்குறேன், இவ்வளோ பெரிய எம்பி thirumavalavan அவர்களை வந்து கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிற அளவுக்கு முதல்ல உனக்கு காசு இங்கேருந்து வருது? உனக்கு எங்கடா காசு வருது? முக்தாருடைய பின்புலத்தை நம்ம விசாரித்து பார்த்தாச்சு, சொல்கிற அளவுக்குலாம் கிடையாது. எவனோ எவனோ ஒருத்தன் இது போல் ஆபாசமாக பேசுகிறதையும் திமுகக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை வக்கரமாக எதிராக இருக்கக்கூடியவர்களை வந்து வக்கரமாக பேசி அவங்க மீது வந்து ஒரு தவறான எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி தொடர்ச்சியாக எவனோ ஒருத்தன் ஃபண்டிங் பண்ணுறான். திமுக தாக்கவே மாட்டாங்க முக்தார். நீங்கள் வேணா பாருங்கள், அவர் பேட்டி இருக்கக்கூடிய நபராக இருக்கட்டும், இவனாக இருக்கட்டும், திமுக தரப்பினரையும் இல்லை திமுக ஆளுங்கட்சியை சேர்ந்த மேல்மட்ட பிரச்சனை எதை பற்றியுமே பேச மாட்டாங்க. இப்போ திமுக இருக்குன்னா திமுக செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி பேச மாட்டாங்க. எப்போவுமே ஒரு ஊடகர் என்பவர்கள் வந்து ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி தானே பேசுறாங்க, அது செய்யவே மாட்டான். அப்போ என்ன செய்வாங்கன்னா, திமுகக்கு எதிராக யாரெல்லாம் இருக்காங்களோ, இப்போ திமுக எதிராக பாமக பேசுதா, ஐயா ramdas அவர்களை, ஐயா anbumani அவர்களை ரொம்ப இழிவாக தரக்குறைவாக பேசி எவனா ஒருத்தர் பேட்டி எடுக்க வேண்டியது. திமுக எதிராக நான் seeman அவர்கள் பேசுகிறாங்களா, அதை செய்ய வேண்டியது. அதே போல் நான் seeman அவர்களை சித்தரித்து தவறாக பரப்ப வேண்டியது. அதே போல் அண்ணாமலை பேசுனாரா இதுக்கு முன்னாடி, அப்போ அவரை பரப்ப வேண்டியது. அது மாதிரி கருத்தியல் மோதல் கிடையாம தனிப்பட்ட விதத்தில் சில சல்லி பசங்களை கூட்டு உட்கார வச்சு பேட்டிங்கிற பேரில் ஆபாசத்தையும் வன்மத்தையும் வக்கரத்தையும் பரப்பியவன் தான் இந்த முக்தார். இந்த முக்தாருக்கு நீங்கள் அவன் நிகழ்ச்சி எடுக்கிறாங்கிற பேரில் thirumavalavan போய் பங்கெடுக்கிறாருன்னா என்ன மாதிரி உளவியல் இருக்கீங்கன்னு தெரியல. முக்தாரோட வீடியோலாம் பார்க்குறீங்களா இல்லையா thirumavalavan? நீங்கள் நான் சொல்கிறக்காண்டி கூட உறவுகளை அவனோட யூடியூப் சேனல் போங்க, நான் ப்ரொமோஷன் என்ன பண்ணி விட்றேன் போங்க. அவன் 10 நாளைக்கு ஒரு தடவையோ இல்லை 20 நாளைக்கு ஒரு தடவை ஒரு பேட்டி போடுவான். அந்த பேட்டியுடைய தம்ப்நெயிலை முதல்ல வாசிங்க. அந்த தம்ப்நெயிலை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தைகளுக்கு முன்னாடி அந்த நீங்கள் வாசிக்க முடியுமாங்கிறத பாருங்கள். ஒரு செய்தி தம்ப்நெயிலுங்கிறது என்னங்க, ஒரு திறவுகோல் மாதிரி தாங்க. ஒரு வீடியோவில் என்ன பேசிக்கங்கிறத ஒரு கண்டென்ட்டாக சுருக்கமாக முன்னாடி வைக்கிறது, முகப்பு படம் மாதிரி. அந்த தம்ப்நெயில எவ்வளோ வக்கரத்தோட அவன் தலைப்பு வச்சிருப்பாங்கிறத பாருங்க. அந்த வக்கரத்தை வச்சு தான் அந்த வீடியோ பார்க்குறாங்க. இவன் வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே எல்லோருமே அவன் வீடியோ ஒருத்தர் விரும்பி பார்க்குறான் அப்படின்னா பெரும்பாலான ஆட்களை பார்த்து இவன் வீடியோ விரும்பி பார்க்குறவன், லைக்ஸ் போடுறவன், சூப்பர்னா அப்படின்னு கமெண்ட் போட்டு சில்லறை சிதற விடுறவன் முழுக்க முழுக்க ஒரு ஆபாச ஒரு வக்கரம் முடித்த நபராகத்தான் இருப்பார்கள். மனநலம் பாதிக்கப்பட்ட நபராகத்தான் இருப்பார்கள். ஏன்னா இது போல ஒரு தலைப்பையோ அரசியல் பேசியிருக்காங்க. அரசியல் யாருங்க பேசுவா? நாட்டு நடப்பு தெரிஞ்சவன் தான் அரசியல் பேசுவான். அப்போ இந்த விடயத்தில் வந்துக்கிட்டு ஆபாசத்தை பரவக்கூடிய வேலை செய்யக்கூடிய இவனை ஊக்குவிக்கிறாங்க அப்படின்னா, இவன் வீடியோ ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னா, முக்தாருக்கு சில்லறை சிதற வராங்கன்னா அவன் எவ்வளோ பெரிய வக்கரம் முடிச்சவனா இருப்பான், எப்படிப்பட்ட ஒரு மனநோயாளிகளாக இருப்பாங்கிறத பாருங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறான் இவன். உருவாக்கி கொண்டிருக்கான் இல்லை இருக்காங்க, அவர்கள் தீனி போட்டுட்டு இருக்கான். எல்லா தரப்புலையுமே இருப்பாங்க அந்த மாதிரி சில வீணா போடுவாங்க. அந்த வீணா போன நபர்களுக்கு இவன் தீனி போட்டுட்டு இருக்கான். இப்போ இந்த வீணா போனவனை முக்தாருங்க, இந்த வீணா போன லூசுகளை, இந்த லூசு பையில, இந்த மென்டலை, இந்த அறவைக்காடு தற்கூரி நாயை ஊக்குவித்து இவனை ப்ரொமோட் செய்ய வேண்டிய தேவை VCK thirumavalavan எங்கே இருக்கு? அப்படியே ஐயா ஜூம் வைங்களேன் இவருக்கு, viyanarasu ஐயாவுக்கு. ஐயா பாருங்க, ஐயா viyanarasu ஐயா வந்து ஒரு பேட்டியில் முக்தார்கிட்ட பேட்டி கொடுக்குறாப்புல. அப்போ முக்தார் கேள்வி கேட்டதுக்கு எந்திரிச்சு போகிறாப்புல. அதை வெட்டி வெட்டி போட்டான்னு சொல்லி ஐயாவை சொன்னாப்புல. அந்த சமயத்தில் கூட ஐயாவுக்கு ஆதரவாக முக்தாரை விமர்சித்து நம்ம பதிவு போட்டோம். ஏன்னா ஒரு அறத்துறை செயல்பட மாட்டியா, முழு பேச்சை போட மாட்டியா, வெட்டி வெட்டி போட்டு ஐயாவை கேவலப்படுத்துட்டேன்னு சொல்லி ஐயா viyanarasu அவர்களுக்கு ஆதரவாக நம்ம பதிவு போட்டோம். இன்னைக்கு ஐயா பார்த்தோம்னா முக்தார் ஒரு ஆள் இதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்துருக்காரு. ஐயா கூட்டம் எவன் கூப்பிட்டாலும் போயிருவீங்களா? நான் கேட்குறேன். இன்னைக்கு நாம் தமிழை பார்த்து கடிச்சு கொதைட்டு இருக்காப்புல, என்ன பிரச்சனை தெரியல. இது மட்டுமா, இவர் நம்ம கிருஷ்ணசாமி அவர்கள் இருக்கார்ல, ஒரு புகைப்படத்தை பார்த்தேன். நம்ம அண்ணன் இவர் கரிகால பாண்டியன் பதியிருந்தாப்புல. கிருஷ்ணசாமி உட்காந்துருக்காரு நாற்காலியில், அதே போல் அவர் பக்கத்தில் அவருடைய மகன் உட்காந்துருக்காரு. ஐயா கை கட்டி நிற்கிறாப்புல. ஐயாவுடைய வயசு என்ன, அனுபவம் என்ன? இதே போல் நாம் தமிழ் மேடையில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்து ஐயா மட்டும் கை கட்டி நின்று இருந்திருக்கணும். ஆதிக்க சாதி வெறியோடு செயல்படுகிறாருங்கன்னு பொங்கிருப்பாப்புல ஐயா. இப்போ எங்க ஐயா பொங்கலை? இதுக்கு ஒரு காரணம் சொல்லி வீடியோ போடுங்களேன். நாம் தமிழர் தொடர்ச்சியாக கழித்து கொண்டிருக்கீங்களே, அவர் நாம் தமிழர் விமர்சிக்கலாம், நாம் தமிழர் விமர்சிக்க கூடாதுங்களே. ஆனால் யாரை புனிதப்படுத்தி விமர்சிக்கிறாங்கிறது இருக்குல்ல. கிருஷ்ணசாமி அவர்களை புனிதப்படுத்தி நாம் தமிழ் விமர்சிக்கிறாரு, வேல்முருகன் அவர்களை புனிதப்படுத்தி நாம் தமிழ் விமர்சிக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது பெரிய மனுஷன் சரி ஐயா மேல ஒரு மரியாதை இருக்குங்கிறக்காண்டி எதுவும் பேசாமல் நம்ம கடந்து போயிட்டு இருக்கோம். வேற என்ன சொல்றது? இங்கிட்டு காந்தராஜ் பெண் நடிகைகள் குறித்து பெண்களை பற்றி எவ்வளோக்கு எவ்வளோ தரக்குறைவாக ஒருத்தரால பேச முடியுமோ, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் பொய்யை வெளிப்படையாக பேசியவன் தான் இந்த காந்தராஜ் என்ற நபர். இந்த காந்தராஜ் கெஸ்ட்டு பாருங்க, அங்கிட்டு அமீர் இருக்காப்புல. வேணா அவரை பற்றி நம்ம ஏதாவது பேசணும்னா உடனே புகார் போட்டுருவாப்புல, என்னை பற்றி thennagam Vishnu பேசுகிறான், நான் என்ன செய்தேன், எதுக்கு என்னை சீண்டுகிறீர்கள் என்று நானே அப்புறம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாப்புல. வேணாம் அமீர் அவர்களை விட்டுருவோம் நம்ம, அவர் திமுக முட்டு கொடுக்க வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருப்பாப்புல. அவர் செய்யட்டும், செய்யும்போது பேசிக்கிறோம். ஆனால் இவங்களாம் கெஸ்ட்டை பாருங்க, கெஸ்ட்டை பார்த்தாலும் தெரியும் இவங்க எப்படிப்பட்ட நபர்களாக இருக்காங்கன்னு. முக்தாரை வளர்த்து விடக்கூடிய வேலையை யார் செய்கிறாங்கிற பாருங்க. ஏங்க சும்மா சோசியல் மீடியாவில் ஏதோ ஒரு பதிவு சின்ன பசங்க யாரோ தெரியாமல் போட்டால் கூட உடனே தனிப்பட போய் கைது பண்ணுது. எப்படி முதலமைச்சர் விமர்சிக்கலாம், எப்படி இப்படி பதிவு போடலாம், எப்படி ட்ரோல் பண்ணலாம், நீ எப்படி மீம் போடலாம் அப்படின்னு கைது பண்ணுது. ஆனால் ஏதாவது ஒரு பதிவு போட்டால் இதுவா ஏதாவது ஒரு வீடியோவில் தவறான வார்த்தைகளை விட்டு ஏதாவது கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசிட்டா திமுக எதிராக பேசிட்டா கைது பண்ணக்கூடிய இந்த காவல்துறை, எல்லாத்தையும் நோட்ஸ் எடுத்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய உளவுத்துறை, முக்தார் முழுக்க முழுக்க அந்த வன்மத்தோடு ஆபாசத்தோடு தானே பேசிகிட்டு இருக்கான் எல்லாமே. அவனை ஏன் இது வரைக்கும் எந்த ஒரு கைது நடவடிக்கை எதுவுமே செய்யலை? ஏன்? ஏன்னா அவன் திமுக ஆளு, திமுகவுக்கு முட்டு கொடுப்பான், அதானே, வேற என்னங்க? இது போல கேடுகட்டவர்களை வளர்த்து விடக்கூடாது. அப்படி வளர்த்து விடக்கூடிய திருமாவர்களை நம்ம என்ன சொல்லலாம்? என்ன சொல்லலாம்? சிறுத்தைகள் நீங்களே சொல்லுங்க. முக்தார் பேசக்கூடிய பேச்சுகளையோ இல்லை அவர் வைக்கக்கூடிய வீடியோக்களையோ போடக்கூடிய வீடியோக்களையோ வீட்டோட உட்காந்து உங்களால் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாதுன்னா அப்புறம் எப்படிப்பட்ட வீடியோவாக இருக்கும்? அந்த வீடியோவை பண்ணக்கூடிய அந்த சேனலை நடத்தக்கூடிய ஒருத்தருடைய நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிட்டு அவங்க சேனலுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறாரு திருமா அவர்கள்னா யாருக்கானவர் திருமா? மக்களுக்கானவரா? அவர் புகழ்ந்து எவனா இப்போ என்ன பண்ணிட்டு என்ன புகழ்ந்து பேசினாலும் சரி ஏற்றுக்குவாப்லையா? கேடுகட்டத்தனம். உறவுகளே, சிந்தித்து செயல்படுங்கள். இதை பற்றி உங்களோட கருத்து தான் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.